நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அராசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. தாரங்கள் மூன்று தப்பாமல் நடக்கும் எப்போது? தாரங்கள் மூன்று தப்பாமல் நடக்கும் எப்போது என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஜோதிட உலகத்தில் ஜோதிட முறைகள் எத்தனை இருந்தாலும், தினம் புது புதுசாக வந்து கொண்டிருந்தாலும், அனைத்துக்கும் தாயாகவும் தலைமையாகவும் ஆணிவேராகவும் இருப்பது பாரம்பரிய ஜோதிடம் மட்டுமே. ஒரு தனி மனித வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றி சொல்வதற்கு ஜோதிடத்தில் எத்தனையோ நுணுக்கங்களும் சூட்சமங்களும் நமது முன்னோர்கள் தங்கள் தவப்பலத்தால் உணர்ந்து நமக்கு வழங்கி சென்றிருக்கிறார்கள். ஒரு தனி மனித வாழ்க்கையில் எதிர்காலத்தில் ஏற்படும் நிகழ்வுகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் சரியாகவும் சொல்வதற்கு பாடல்களே மிகச்சிறந்தது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கு ஆயுளாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அவன் எந்த அமைப்பை அனுபவிக்க பிறந்திருக்கின்றானோ அந்த அமைப்புக்குரிய கிரக நிலைகள் அமைந்திருக்கும். அதற்குரிய திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிடும். அப்படி கிரகங்கள் அமைந்தால் மட்டுமே, திசாபுத்தியில் வந்தால் மட்டுமே அந்த ஜாதகன் தன்னுடைய கர்மாவை கழிப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சந்திக்க வேண்டி வரும். அந்த கோணத்திலே இந்த பதிவை பார்ப்போம்.
ஸ்கிரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி ஒம்பது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் நான்கு பதினைந்து பிஎம் பிற்பகல். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. ஜாதகருடைய லக்கணம் கன்னி லக்கணம். லக்கணத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு மூன்றாம் எட்டில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஏழாம் எட்டில் குரு குரு பகவான், சுக்கிரன், ராகு மீனத்தில், லக்கணத்துக்கு எட்டாம் எட்டில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய். இவர் பிறக்கும்போது சூரிய மகரிஷி மூன்று வருஷம் பதினோரு மாதம் இருபத்தெட்டு நாள், சந்திரசூர் பத்து, செவ்வாய் ஒரு ஏழு. இப்போ ராகு நடந்துகிட்டு இருக்குது. ராகு மகாதேசி சந்திர புத்தி நடந்துட்டு ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் ராகு புத்தி இருக்குது. இவருக்கு அடியேன் சொன்ன கருத்து, என்னிடம் ஒரு பதினஞ்சு வருஷம் பார்த்துட்ருக்காங்க, பதினஞ்சு வருஷம் பார்த்துட்ருக்காங்க. அடியேன் சொன்ன கருத்து, இவருக்கு நீ எவ்வளவு திறமையாக பொருத்தம் பார்த்தாலும் பொண்ணு பார்த்தாலும் தாரங்கள் ஒன்றுக்கு மேல் இரண்டுக்கு மேல் மூன்று திருமணங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால் கவனமாக செய்யுங்க என்று சொல்லி அனுப்பினோம். நமது மக்களுக்குத்தான் தாரதோஷம் சொன்னாலே பயம் வந்துருக்கிறதவா? வேறு சில பக்கம் பார்த்து பரிகாரம் செய்து திருமணம் செய்தார்கள். செய்தும் பலனில்லை. முதல் திருமணம் கள்ளக்கால் ஏற்பட்டு ஓடிவிட்டது. இரண்டாவது திருமணம் இறந்துவிட்டது. மூன்றாவது திருமணம் அமைந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதிலும் சில சிக்கல்கள் என்று சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் கிரக அமைப்பு தான் காரணம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் நமது ஜோதிட ஞானிகள் எழுதி வைத்த, கணித்து எழுதி வைத்த பாடல்கள் இன்று வரை ஜெயித்து கொண்டிருக்கிறது, இன்னியும் ஜெயிக்கும். ஒரு பாடல் பாருங்க, சாதக அலங்காரம் எனும் பழம்பெரும் ஜோதி நூலில் அற்புதமான நூல், பெரிய நூல், கே நடராசன் ஐயா நூல், அற்புதமான நூல். அந்த நூலில் ஒரு பாடல், அருமையான பாடல். அதாவது இலகு ஏழு கிரை குரு வெள்ளியாய் குளவு கேந்திர கோணத்தில் இருந்திட பலமுறு சனி பார்வை இராவிடில் இலகு இரண்டு மூன்றாம் கலத்திரம் உண்டாமேன் பாட்டு. அருமையான பாடல். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். நான்கு வரி பாட்டு தான். இலகு ஏழு கிரை குரு வெள்ளியாய் குளவு கேந்திர கோணத்தில் இருந்திட பலமுறு சனி பார்வை இராவிடில் இலகு இரண்டு மூன்றாம் கலத்திரம் உண்டாமே என்பது பாடல். இந்த அந்த பாடல் ஜாதக அலங்காரத்தில் இருக்கிறது. ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலாக வருகிறது. நூலிலிருந்து எடுத்து பாருங்கள்.
ஜாதகத்தில் பாருங்கள், பாடலோடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்குவோம், சாராம்சம் தெரிஞ்சுக்குவோம். ஒரு சுருதி இருந்தால் சுருதியோட சாராம்சம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து கட்டத்துக்குள்ளே வந்துடுவோம். அதாவது இந்த பாடலை முதலில் பாருங்கள், ஏழு கிரை குரு வெள்ளியாய் குளவு கேந்திர குணத்தில் இருந்திட பலமுறு சனி பார்வையிடாவிடில். இது மூணு வரி தான், மூணு வரி விதி விதிகள். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி குருவாக வந்து அவர் சுக்கிரனை கூடி கேந்திர குணத்தில் இருந்திட அவரை சனி பகவான் பாராவிடில் அவருக்கு இரண்டு மூன்றாம் கலத்திரம் ஒன்றார். ஆக மொத்தம் ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்திரம் ஒன்று, மூணு தாரம் பாடல். இவருக்கு மூணாவது தாரம் அமைஞ்சிருச்சு. இரண்டு ஒன்று தன்னுடைய காதலை கூட்டி கிளம்பிடுச்சு, ஒரு தாரம் இறந்து விட்டது, ஒன்று இப்போ இருக்குது, அதுவும் ஸ்ட்ராங்காக இல்லை, ஆனால் இரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, என்ன காரணம் கேட்டிங்களா? பாருங்கள், ஜாது பாருங்கள். லக்கணத்துக்கு ஏழாவது யார்? குரு பகவான். அவர் சுக்கிரனை கூடி கேந்திரத்தில் இருக்கார், கேந்திரத்தில் இருக்கிறார். அவரை பலம் பெற்ற சனி பார்க்கல, பலம் பெற்ற சனி பகவான் அவர் பார்க்கணும், பார்க்கல. சனி பகவான் எங்கே இருக்கார்? மூன்றாம் இடத்தில் இருக்கார். அந்த குருவையோ சுக்கிரனையோ பார்க்கல. அப்படி பார்த்தால் அவருக்கு தாரம் ஒன்று தான், பார்க்காவிட்டால் மூணு தாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது பாடல் கருத்து. இவருக்கு இந்த பாடலைப்படி சுருதிகள் சொல்லியபடி பலன் நடந்திருக்கிறது. சரி, இது பாடலுக்குரிய கட்டங்கள், ஜாதகம். இது மட்டும் போதுமா என்றால் நமது பாணியில் துணை விதிகளும் அவசியம் தேவை. துணை விதிகள் ஒத்துழைத்து விட்டால் ஒரு பாடல் முழுமை பெறும் என்பது என்னுடைய கோட்பாடு. இப்போ பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே தாரதோஷத்துக்கு வரணும்னு சொல்லிட்டாவே முதல் லக்னாதிபதியை பார்க்கணும். லக்னாதிபதி பலம் இழந்தால் தாரம் ஒன்றுக்கு மேல் வந்தே தீரும். லக்னாதி சுபராக இருந்து, அதாவது துணை விதியில் முதல் விதி எடுத்துக்கங்க, துணை விதியில் முதல் விதியை லக்னாதிபதி சுபராக வந்து ஆறு எட்டு பன்னில் மறைந்தால் தாரதோஷம் நிச்சயம் உண்டு. இவர் பாருங்கள், லக்னாதிபதி யார்? புதன் பகவான். அவர் சுபர் அல்லவா, எட்டில் மறைஞ்சிருக்கார். இது ஒரு மைனஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பலம் இழந்து பதினோராம் அதிபதி பலம் பெற்றால் அவருக்கும் இருதார யோகம் உண்டு. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தாரம் ஏற்பட்டுரும். இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் ராசியில், ஆனால் அம்சத்தில் நீச்சம் பெற்றிருக்கார். அம்சத்தில் ரேவதியோட ரெண்டாம் பாதத்தில் அம்சத்தில் நீச்சமாக இருக்கார். இவருக்கு பதினோராம் சந்திரன் உச்சம். ஏழாம் அதிபதியை விட இப்போ ராசியிலே பார்த்தாலும் ஏழாம் அதிபதி ஆட்சி, பதினோராம் அதிபதி உச்சம். ரெண்டையும் கணக்கிடும் போது ஏழாம் அதிபதி பலம் குறைந்தோம், பதினோராம் பலம் பெற்றதாக கருதப்பட வேண்டும். அவர் அம்சம் நிச்சயமாக இருக்கிறனால நிச்சயமாக இவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தாரத்துக்கு வாய்ப்புண்டு.
ரெண்டாச்சுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்களா ராசிக்கும் பாருங்கள், எப்போது லக்கணத்துக்கு மட்டும் பார்க்காம அடி நடிக்க சொல்கிற மாதிரி ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில் எதிர்கால பலன் சொல்லும்போது லக்கணத்தை மட்டும் பார்க்காமல் ராசியும் பார்த்து பலன் சொல்லணும் என்பது என்னுடைய அடிக்கடி சொல்லும் ஒரு கருத்து, அடியேன் சொல்லும் கருத்து. இதில் பாருங்கள், ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், அவர் நீச்சம், ரோகிணியோட நாலாம் மாதத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போ லக்கணத்துக்கு ஏழாவது நீச்சம், ராசிக்கு ஏழாவது நீச்சம். அப்போ ஏழாவது பலம் இழந்து பதினோராவது வளர்த்து விட்டால் அவருக்கு ஒன்றுக்கு மேற்படுத்தாது, இது விதி ஒத்துழைக்கும். அதே மாதிரி இன்னொரு கணக்கு எடுத்துக்கலாம். இந்த பாடல் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணுமா, ஏழாமதி சுக்கரனாக வந்து அவர் குருவை கூடி கேந்திர கோணத்திலிருந்து அவரை சனி பார்க்காவே பாராவடியில் தார் ரெண்டுக்கு மேலே வரும் ஒன்றும். அல்லது ஏழாமதி குருவாக வந்து அவர் கேந்திர கோணத்திலிருந்து அவர் சனி பார்க்கா வந்தாலும் அவருக்கு தார் ரெண்டு தாரத்துக்கு மேலே வர வாய்ப்பு இருக்குது. அந்த கருத்து. இன்னொரு சூட்சமம் எடுத்துக்கிட்டா ஏழாம் அதிபதியோடு குரு சுக்கிரன் இருவரும் இணைந்து மூவரும் கூடி கேந்திர கோணத்திலிருந்து அவர் சனி பார்க்கலனாலும் அவங்களுக்கு ரெண்டு தாரத்துக்கு மேலே, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டுக்கு மேற்பட்ட தாரம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இவர் பாருங்கள் எல்லா விதையும் ஒத்துழைக்கிறது, குரு சுக்கிரன் கூடி ரா கேந்திரம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தருக்கு தாரதோஷம் வரணும்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தில் எடுத்துக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழாம் திசை வரணும், அல்லது பதினோராம் திசை வரணும், அல்லது ஏழாம் சம்மந்தப்பட்ட திசை வரணும். இவர் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியோட கூடிய ராகு திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசையில் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல சுக்கரப்பத்தியில் ஒரு தாரம், ராகுல சுக்கரப்பத்தியில் ஒரு தாரம், ராகு திசையில் குருபத்தியில் ஒரு தாரம். ராகு ராகு பத்தி ராகுல குருபத்தி வரும்போது சூரிய சோறு நாலு, சந்திரன் பத்து பதினாலு, செவ்வாய் ஒரு ஏழு இருபத்தொன்று, ராகு திசையில் குருபத்தி இருபத்தஞ்சு வயசு, அதாவது இருபத்தி மூணுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு கூட ஒரு கல்யாணம் இளமை திருமணம். இவரை மனம் போல் விரும்பி கல்யாணம் பண்ணார். அந்த பொண்ணு இவரை விட்டு ஏமாற்றிட்டு இன்னொருத்தரை கூட்டிகிட்டு ஓடிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, ராகு மகாதிசையில் குருபத்தி நடக்கும்போது அந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ குரு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி, அம்சத்தில் நீச்சம். அவர் நிற்கிற சாரம் பாருங்கள், சனி சாரம், அதாவது இது அம்ச ரா புதன் சாரத்தில் இருக்கார் குரு. அந்த புதன் பார் எட்டில் இருக்கார். அப்போ லக்னாதிபதி ஒரு கணக்கு அடிக்க சொல்லுவோம், ஒரு ஜாதகத்தில் ஏழாமதி பலம் பெற்று லக்னாதி பலம் இழந்தால் அந்த பெண் தன் கணவனை குற்றம் சொல்லிவிட்டு குறை கூறிவிட்டு கிளம்பிவிடுவாள். அந்த குழந்தை வந்து இவருக்கு தகுதி இல்லை, ஏதோ ஒரு அவரை அவருடைய ஆண்மையை அவருடைய ஆண் தன்மையை குறை சொல்லிட்டு அந்த பொண்ணு வெளியே போயிடுச்சு. காரணம் கிரகங்கள் ஜெயிக்கிறது. அவர் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி குருவாக வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலும், அல்லது ஏழாம் அதிபதி சுக்கரா வந்து குரு சம்மந்தப்பட்டாலும், அல்லது ஏழாம் அதிபதியோடு குரு சுக்கிரன் சம்மந்தப்பட்டு திரிகோண கேந்திரத்தில் அமர்ந்து அவரை சனி பார்க்காவிட்டால் அந்த ஜாதகருக்கு இரண்டுக்கு மேல் தாரம் ஒன்று, அதிகபட்சம் மூன்று தாரம் அமைப்பிற்கு வாய்ப்பு உண்டு என்பது இந்த பாடலின் கருத்து. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருவிருப்பம் கொண்டு பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம் போல் பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜெயிக்கட்டும், பாடல்கள் எப்போதும் ஜொலிக்கட்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.